பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஐயா கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். கா குரோதி வருஷம் கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு முறையும் பார்க்குறது அப்படின்றது மாத பலன்கள், வார பலன்கள், வருட பலன்கள், கிரக பயிற்சி பலன்கள், அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களுடைய பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ இந்த மாதம் பார்க்க போகிறது கார்த்திகை மாதம். மாதங்களில் கார்த்திகை மாதம்ன்றது மிக உயர்ந்த மாதம் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்கிறோம், ஜோதிஷ சாஸ்திரத்துலையும் சொல்லியிருக்கு. இது பொறுத்தளவுக்கு கடவுளுடைய மாதம்னு சொல்லலாமா அப்படின்னா கார்த்திகை மாதத்தை கடவுளுடைய மாதம்னு சொல்லலாம். சரி, என்னென்ன கடவுளுக்கு இந்த மாதங்கள் உயர்ந்த மாதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, எம்பெருமான் கார்த்திகை அப்படின்னாலே எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு விசேஷமான நாட்கள். அந்த முருகப்பெருமானுக்கு விசேஷமான நாட்களான அங்காரக நாட்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு பண்ணக்கூடிய வாய்ப்புகள். இதை தவிர வருடந்தோறும் சபரிமலையில் உள்ள பொண்ணு பதினெட்டாம் படி ஐயப்ப சாமிக்கு நாற்பத்தெட்டு நாள் மண்டல விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் தொடக்கம். கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை போட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து மண்டல பூஜைகள். அந்த மண்டல பூஜை முடிஞ்சு தை மாதத்தில் மகர ஜோதியும் சங்கமிக்கக்கூடிய மாதம் அப்படின்றது. இதை தவிர இன்னொரு விசேஷமான நாள் அப்படின்றது நரசிம்மருக்கு உகந்த மாதம் அப்படின்றது கார்த்திகை மாதம். நரசிம்மர் அப்படின்னாலே உக்கிரகமானவர். ஆனால் உக்கிரகமானவர் நம்மளோட இதை பொறுத்தளவுக்கு அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது அவர் சாந்த சொரூபியாக ஆகக்கூடியது. அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க நரசிம்மருக்கு உகந்த நாள் அப்படின்றது யோகமான நாளான ஞாயிற்றுக்கிழமை. அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை தோறும் இது நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே விடுமுறை தினமாக தான் வருது. அப்போ இந்த விடுமுறை இந்த கார்த்திகை மாதத்தில் வர ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு நரசிம்மரை வழிபடுறது மிக விசேஷமானது, மிக உன்னதமானது. அதுவும் பார்த்தோம்னாக்க மறைமலர் பக்கத்தில் சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் ஒரு நரசிம்மர் இருக்கார். ரொம்ப மூணு கண்ணுடைய நரசிம்மர். அவரை வழிபட்டோம்னாக்க வீட்டிலையும் சரி உங்களுடைய தொழிலிடத்துலையும் சரி தடைபட்டிருக்கிற அத்தனை காரியங்களையும் வதம் பண்ணி, அதாவது எதிரிகளை அழித்து நமக்கு நன்மை செய்யக்கூடியவர் நரசிம்மர். எல்லாரும் சொல்கிற பேர் சொல்லுவாங்க, உக்கிரகமான சுவாமி படத்தெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனால் நரசிம்மரை வைக்கலாமா? நரசிம்மரை வைக்கலாம். நரசிம்மரை வச்சு வழிபடலாமா? வழிபடலாம். நரசிம்மருக்கு உகந்த இந்த நாலு ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் நாலு ஞாயிற்றுக்கிழமையும் நரசிம்மரை வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க வீட்டில் உள்ள அத்தனை துர்சக்திகளும் கெட்ட சக்திகளும் பொறாமை, பச்சரிப்பு, ஓம்பல் இதை மாதிரி இருக்கின்ற துர்சக்திகள் அத்தனையும் நம்ம வீட்டை விட்டு விலகக்கூடியது. சரி, அதை தவிர இப்போ இந்த மாதம் பிறக்குது, கார்த்திகை மாதம் பிறக்குது. இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கார்த்திகை பிறக்கிறது அப்படின்றது வரப்போ பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கிறதுலையே பெருமாளுக்கு வசந்த நாள் அப்படின்றது சனிக்கிழமை. அன்னைக்கு தான் இந்த கார்த்திகை மாதம் தொடங்குது. இந்த கார்த்திகை மாதம் முடியக்கூடிய நாள் அப்படின்றது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உயர்ந்த கிழமை, சூரிய பகவானுக்கு உயர்ந்த கிழமை, நரசிம்மருக்கு உயர்ந்த கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில முடியுது. சரி, இந்த மாசத்துல என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதம் தொடங்குற அன்னைக்கே முடவன் முழுக்கு. இந்த முடவன் முழுக்கு அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஸ்நானம் பண்ணக்கூடியது, புனித நதிகளில் ஸ்நானம் பண்ணக்கூடியது இந்த முடவன் முழக்கு. அதுக்கு அடுத்தது சந்திர பகவானுக்கு சங்கடங்களை விளக்கிய நாளான சங்கடகர சதுர்த்தி பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை தவிர இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வாஸ்து நாள். இப்போ பொறுத்தளவுக்கு நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துலையும் சரி வாஸ்து அப்படின்றது இப்போ மிக பிரம்மாண்டமாக வந்துகிட்டு இருக்கு. வருஷத்துக்கு எட்டு முறை தான் வாஸ்து புருஷன் நித்திரை விடுவார். அந்த எட்டு நாளில் ஒரு நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இந்த கார்த்திகை மாதம் வருது. இந்த வாஸ்து நாளில் பார்க்கும்பொழுது அதில் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி, ராகுகாலம், யமகண்டம் இது எதுவுமே பார்க்க வேண்டாம். அந்த வாஸ்து நேரமான அந்த முப்பத்தாறு நிமிஷத்தில் வீடு கட்டுறதுக்கு உண்டான மனை பூஜை போட்டாச்சு அப்படின்னா எந்த விதமான தங்கு தடையும் பொருளாதாரத்தில் மெட்டீரியலில் எந்த விதமான பிரச்சனையும் வராத உகந்த நாள் வாஸ்து புருஷன் நித்திரை விடும் நாள். அந்த நாள் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நகரத்தார்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட காரைக்குடி இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பிள்ளையார் நோன்பு இருக்கக்கூடிய நாள் அப்படின்றது. அவங்க பொறுத்தளவுக்கு அந்த பிள்ளையார் க பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் பெரும்பாலும் குலதெய்வமாக இருக்கும், பாக்கி தொண்ணூற்றி நாலு வகையாகவும் இருக்கும். ஆனாலும் அந்த பிள்ளையார் நோன்பு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரணி தீபம். அதுக்கு அடுத்தது பதிமூணு பன்னெண்டு இருபத்தி நாலு அண்ணாமலையார் கார்த்திகை மாதம் அண்ணாமலையாருக்கு உண்டான கார்த்திகை தீபம். வரக்கூடிய பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை தத்தாத்திரேய ஜெயந்தி. அன்னைக்கு தான் பௌர்ணமி, கார்த்திகை பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. சரி, இதை தவிர அன்றைக்கு அதாவது மாதம் பிறக்கக்கூடிய பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரக நிலையை பார்ப்போம்.
ரிஷபத்துல குரு பகவான் வக்ரகதியில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கர்க்கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்ச நிலையில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மாசம் பிறக்கக்கூடிய விருச்சிக மாசத்துல சூரிய பகவானும் புத பகவானும் இருக்கிறாங்க. இதுல இன்னொரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியனை குரு வக்ர குரு சத சப்தம பார்வை பார்க்கிறாரு. எப்பொழுதுமே குருவுக்கும் சரி எல்லா கிரகங்களுக்கும் சரி நூத்தி எண்பது டிகிரி சத சப்தம பார்வை ரொம்ப விசேஷமான பார்வை. இதை ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்வோம் அப்படின்னாக்க சிவயோகம் அப்படிம்போம். அதே போல குரு புதனையும் பார்க்கிறாரு, புத ஆதிபத்திய யோகம்னு சொல்லலாமா? புத ஆதிபத்திய யோகம்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க தனுர்ல சுக்கிர பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு கும்பத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கிறார். அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீன ராசியில ராகு பகவான் கோதண்ட ராகுவா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல கார்த்திகை மாசம் பிறக்குது. இப்ப இந்த கார்த்திகை மாசத்துல உண்டான என்னென்ன யோகங்கள் இருக்கு அப்படின்றத doctor Astro K S Iyengar விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மாதம் பார்த்தோம்னா கார்த்திகை மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் இருக்கார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் அடையிறது பெரிய விசேஷம். இது வந்து பெரிய ஏற்றம். அந்தந்த ராசியில் அவள் வந்து ஆட்சி பெற்றதற்கு சமம். அதனால் பார்த்தாலேயானால் சுக்கிரன் தன்னுடைய வீடான ரிஷபத்தில் ஆட்சியும், குரு தன்னுடைய வீடான தனுசுவில் வக்கரகதியில் ஆட்சியும் பெற்றிருக்கிறதுக்கு சமம். அதனால் வந்து பரிவர்த்தனை யோகம், கிரக பரிவர்த்தனை யோகம் நடக்கிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தாலேயானால் வக்கரம் பெற்ற குரு சம சப்தம பார்வையில் சூரியனை பார்க்குறார். ஏன்னா விருச்சிகத்தில் சூரியன் வந்துட்டார். சூரியன் சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் இது. சிவராஜ யோகம் அப்படின்னு பேர். நாட்டை ஆளக்கூடிய ஆளுகின்ற அவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகமாக கருதப்படுகிறது. பொதுவாகவே இந்த சிவராஜ யோகம் இருக்கக்கூடியவர்களுக்கு கஷ்டம்ன்றது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதுவே சரியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த சிவராஜ யோகமும் அதை தவிர வந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனையும் இந்த மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. இதை தவிர பார்த்தீங்களேயானால் சனி பகவான் ஆட்சி பெற்று கும்பத்தில் வக்கர நிவர்த்தியெல்லாம் அடைஞ்சு அவர் வந்து சனி பகவான் கும்பத்திலேயே சதய நட்சத்திரத்தில் இருக்கார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றம். ஏன்னா அவருடைய ராசியிலேயே அவர் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது வந்து சசயோகம்னு சொல்லுவாள். ஏன்னா அவர் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய யோகம். பஞ்சமகா புருஷ யோகத்தில் இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகம். இது வந்து எதனால் இந்த யோகத்தை சொல்கிறோம் அப்படின்னா வேலை செய்பவர்கள், வேலையாட்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள், அதாவது ரெவல்யூஷனரி லீடர்ஸ், ரெவல்யூஷன்ஸ் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இது அமையக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். ஏன்னா குருவும் வக்கரகதியில் இருக்கார், அது தவிர பார்த்தீங்கன்னா சனி ஆட்சி பெற்று போயிருக்கார். அதனால் ஒரு போராளிகள் போராட்டம் நிறைந்த ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் ஒரு ஒரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள், இந்த மேஷம் முதல் மீனம் வரை இந்த யோகங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அவர் வாழ்வில் கொடுக்கும் அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம்.
அன்பார்ந்த கன்னியாராசி என்பர்களே, மகம் பூரம் உத்திரம் சிம்மத்தில் வருது. உத்திரம் அஸ்தம் சித்திரை வரக்கூடியது கன்னியாராசி. ராசியிலேயே ராசிநாதனான புத பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல கம்யூனிகேஷன் பாவத்தில் இருக்காரு. அவருடைய இடத்துல கேது பகவான் இருக்காரு. அந்த கேது பகவானை பிரகஸ்பதியான குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ இந்த காலகட்டங்களில் கன்னியாராசி என்பவர்களுக்கு உடல் நலத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு முன்னாடி ராசியை குரு பகவான் வக்ரம் இல்லாமல் பார்த்தா இப்போ பலம் இழந்து பார்க்கறதுனால யூரினரி இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடிவயிறு உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிறப்புறுப்புகளில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் கன்னியாராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கிறது மிக சிறந்ததாக இருக்கும். இதை தவிர ராசிக்கு மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவம் அப்படின்ற இடத்துல சூரிய பகவானும் புத பகவானும் இருக்காரு. சூரிய பகவான் அப்படின்னாலே உஷ்ணம், ஆத்திரம், கோபம் எல்லாமே இருக்கும். சிறு சிறு காரணங்களுக்காக கோபப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையா இருந்தா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். தேவையற்ற வாதம், தேவையற்ற விதாண்டாவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. என்ன ஒன்று ஒன்று அங்கேயே ராசிநாதனும் இருக்கிறதுனால பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த காலகட்டங்களில் ப ஒன்பதாம் இடத்துல நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கிறோம்? அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு. இந்த ஒன்பதுல குரு இருக்கிறதுனால பதவி, புகழ், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உயர்கல்வி படிக்கக்கூடிய கன்னியாராசியைச் சேர்ந்த மாணவர்களுக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ராசிக்கு சதசப்தமத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்தோம்னா கெட்டு போக போவதில்லை, கெட்டு போகணும்னு நினச்சா நாம் விட்டு கொடுக்க போவதில்லை. அதனால் நாமளே விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னாக்க கணவன் மனைவிக்குள்ளார உண்டான பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர தொழில் பார்ட்னர் செய்யக்கூடியவங்க, கன்னியாராசியை சேர்ந்த தொழில் பார்ட்னர் செய்யக்கூடியவங்களுக்கும் சிறு சிறு பிரச்சனைகளையும் சிறு சிறு ஏமாற்றங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஆனால் தொழில் நல்லா இருக்குமா? தொழில் நல்லா இருக்கும். உங்களோட முயற்சி நல்லா இருக்குமா? உங்களுடைய முயற்சி நல்லா இருக்கும். இதை தவிர ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் கடந்த காலகட்டங்களில் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் அவர் வக்ரம் பெற்றிருந்தார். ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே அதீத தைரியம் கொடுக்கும். வேலைக்கு இத்தனை நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகத்துக்கு முயற்சி செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு அரசு அரசு தொடர்புடைய வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா? உண்டாகும். அப்ப இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு கன்னியாராசி என்பவர்களுக்கு யோகமான காலகட்டம்னு சொல்லலாமா? யோகமான காலகட்டம்னு சொல்லலாம். சரி, இதை தவிர இந்த காலகட்டங்கள்ல எல்லா காலகட்டங்கள்லையும் வராது. இந்த சூரிய பகவான் விருச்சிகத்துக்கு வர்றது கார்த்திகை மாதம். இப்ப குரு பகவான் இருக்கிறது ரிஷபத்துல இருந்துட்டு சத சப்தமா பார்வை பார்க்கிறார். அதுக்கு பேரு சிவராஜ யோகம்னு பேரு ஒண்ணு. அதுக்கு அடுத்தது புத ஆதிபத்திய யோகம்னு பேரு. அடுத்தது ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி வக்ர நிவர்த்தி ஆன கால காரணம் பேரு தச யோகம்னு பேரு. இந்த மூணு யோகமும் கன்னியாராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவாரு அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கன்னியாராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இவ்வளவு நாளாக வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாகவே மிகப்பெரிய பிரச்சனையில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நாலாம் இடத்துல சனி பகவான், அதுக்கப்புறம் அஞ்சாம் இடத்துக்கு போயும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கல, திருப்பி வக்கர சனி. ஆனால் இப்பொழுது ஆறாம் இடத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வேலையில் ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமும் நிச்சயமாக உண்டு. ராசியை குரு வக்கரகதியில் பார்க்குறார். இருந்தாலும் வந்து ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஏன்னா நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது வந்து அவருக்கு திக்பலத்தை கொடுக்கும். நாலாம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும் இருந்தால் அவருக்கு திக்பலம் கொடுக்கறது. அதனால் சுக்கிரன் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா அதுவும் கார்த்திகை மாதத்தில் ஒரு பெரிய யோகம் என்ன அப்படின்னா மூணு எட்டின் அதிபதி மறைவு ஸ்தான அதிபதிகள் அவர் வந்து பதினொன்றாம் இடத்துல வந்து நீச்சப்பட்டு போகிறார். அதாவது எல்லாமே ஆபோகலி ஸ்தானமாக வருது. மூணு எட்டு பதினொன்று இதெல்லாமே மறைந்த இடமாகவே வருது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணம் அபரிமிதமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெறதுனால ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரன் இருக்கிறதும் அவரே ரெண்டாம் இடத்திற்கு அதிபதின்றதுனால உங்களுக்கு திடீர் பண வரவு, அதாவது பாக்கியஸ்தானத்தில் வந்து பாக்கியஸ்தான அதிபதியே போய் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் எதிர்பாராத இடத்துலேருந்து திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் வரும்.
இவ்வளோ நாளாக வந்து வீடு ஏதாவது விற்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அது வந்து செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், அதன் மூலியமாக அதீதமான பணம் மறைந்த இடத்துலேருந்து திடீர் பணம் வரக்கூடிய, ஏன்னா எட்டாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல மறைஞ்சு போயிருக்கான், வெளிநாட்டிலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்பு, வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடம் வலுத்து போயிருக்கு, எட்டாம் இடம் நீச்சமாய் போயிருக்கு, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய, எட்டாம் அதிபதி நீச்சமாய் போயிருக்கார், நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. இப்போ பார்த்தாலேயானால் மூணாம் அதிபதியும் எட் பதினொன்றாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கார். அதனால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயமான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகிறது. பன்னெண்டாம் அதிபதியும் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய சயனஸ்தானம் கெடும், தூக்கத்தினுடைய ஸ்தானம் கெடும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யம் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா சனியின் பார்வை பன்னெண்டாம் இடத்துல விழுறதுனால கண்டிப்பாக சயனஸ்தானம் கெடும். ஆனால் தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். பத்தாம் அதிபதியும் மூணாம் இடத்துல முயற்சியின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த கன்னியாராசிக்காரர்கள் ஆர்ட் டைரக்டர்ஸாக இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிறவங்க, அதாவது புல்லாங்குழல் இந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிறவங்க, மூங்கில் சம்பந்தப்பட்ட காற்று ச சம்பந்தப்பட்ட இது வாசிக்கிறவங்க, கம்யூனிகேஷன் பாவத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அதாவது இந்த அலக்க அலைக்கற்றைன்னு சொல்லக்கூடிய two G, three G, four G இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மொபைல் ஃபோனுடைய இதில் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, அதை தவிர பேங்கிங் அக்கௌண்ட்ஸு, அதை தவிர வந்து இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எழுதுகிறவங்க, ட்ரா இது என்ன சொல்கிறது, இந்த லைப்ரரி வச்சு நடத்துகிறவங்க, லைப்ரரியன்ஸ், அவங்களுக்கு எல்லாருக்குமே பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய வக்கரம் பெற்ற குரு பகவான் பரிவர்த்தனையில் நாலாம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறார், வக்கரம் பெற்று ஆட்சி பெற்று போகிறார். இதன் மூலியமாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வீடு விற்கணும்னு பார்த்தீங்கன்னாலும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் விற்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. இந்த மாசத்துல எல்லா விதமான முயற்சியும் நல்லபடியாக இருக்கும்னு சொன்னோம். இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் எது எது? இந்த மாசத்தில் வரக்கூடிய விஷயங்கள்ல இந்த கேத்துவுக்கு என்ன பிரீத்தி பண்ணுறது, அதாவது ராகு கேத்துவுக்குள்ளே இருக்கிறதுனால கேத்துவனுடைய உடல்நிலையில் கொஞ்சம் ச பிரச்சனையை கொடுப்பார். அதனால் வந்து உங்களுடைய கேத்துவுக்கு எந்த கடவுளை வணங்குவது, அதை தவிர இந்த மாதம் வந்து முருகன், ஐயப்பன் மற்றும் நரசிம்மருக்கு உண்டான மாதம்னு சொல்லக்கூடியது. அதனால் இந்த மாதத்தில் எந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம்னு நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. அதாவது உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த கார்த்திகை மாசத்துல வந்து இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தி எட்டு கார்த்திகை தேதி. இதற்குண்டான ஆங்கில தேதி அப்படின்னு பார்க்குற போது பதினொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலையில் ஒன்பது ஒம்பது மணி முப்பத்தாறு நிமிஷம் முதல் பத் பனிரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை பகல் பனிரெண்டு மணி ஏழு நிமிஷம் வரைக்கும் இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் தவிர்க்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவசியம் தவிர்க்க வேண்டியது அப்படிங்கிறது வந்து புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். வம்பு வழக்குகள் இருந்ததுன்னா அதுக்கு வந்து இந்த தேதிகளை வந்து மாற்றி தள்ளி போடுறது நல்லது. இந்த அதே மாதிரி இந்த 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 தினங்களில் வந்து யார் என்ன சொன்னாலும் அதற்கு வந்து சரியான பதில்களை இப்போவே சொல்லாமல் அதுக்கு ஆமாம் சரி அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தையில் விட்டு கொடுத்துட்டு போகிறது தான் நல்லது. இல்லைன்னா அதனால வந்து பிரச்சனைகள் அதிகமாகி விபரீதங்களாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் வந்து இந்த இந்த தினங்களை புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும் இந்த மாதிரி உள்ளதுகளையும் தவிர்க்கிறதும் அது போக பிரயாணங்களை தவிர்க்கிறதும் அவசியம். இந்த பிரயாணங்களில் மாத்திரம் தவிர்க்க முடியாது, அவசியம் போய்தான் ஆகணும் அப்படிங்கிற போது சில பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அந்தந்த கிழமைக்கு ஏற்ற பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்கள் என்னங்கிறத தெரிஞ்சிட்டு அதை பண்ணிட்டு பிரயாணங்கள் மாத்திரம் செஞ்சு செஞ்சுக்கிறீங்க. தவிர்க்க முடியாத பிரயாணம். மற்றபடி இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஐயா சொன்னது மாதிரியா எல்லா கிரகங்களும், அதாவது குரு செவ்வாய் இவங்க ரெண்டு பேரை தவிர பார்த்தீங்கன்னா இந்த லக்ன உங்களுடைய ராசியிலேயே கேதுவும் ஏழாம் இடத்துல ராகுவும் இருக்கிற காரணத்தினால இன் வந்து விநாயகரை போய் வணங்குறது நல்லது. அது சால சிறந்ததாக இருக்கும். கேதுனாலே விநாயகர். அப்புறம் இந்த காளாஸ்திரிக்கு கூட போயிட்டு வர்றது கூட சிறப்பாக இருக்கும். அதுகளை செய்ய முடிஞ்சவங்க செஞ்சுக்கிறங்க. காளாஸ்திரி போக முடியாதவங்க இங்கே உள்ள விநாயகரை டெய்லி இந்த மாதம் முழுவதும் டெய்லி வணங்கிட்டே வாங்க. அதனால் வரக்கூடிய விளைவுகளிலிருந்து மாறக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுகளை பண்ணிக்க வேண்டியது. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கன்னியாராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. ஏன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எல்லா விதமான ஏற்றத்தையும் கொடுக்க போகிறார். போட்டி, பொது இதுல போட்டி, எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி உங்களுக்கு வந்தே தீரும். ராசிக்கு சமசப்தமத்தில் வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தியும், பார்ட்னர்ஷிப்பில் வந்து சற்று பின்னடைவும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் திக்பலம் அடையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியமும் பரிவர்த்தனை யோகத்தில் நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. திடீர் பணவரவு வரும். பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் வரும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
தந்தையின் உடல்நிலையில் சற்று ஏற்றங்கள் கம்மியாக இருந்தாலும் அற ஆனால் மருத்துவத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம், போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாள் பிரச்சனைகள் இருந்தவங்க எல்லாருக்குமே பெரிய மாற்றங்கள், புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியமும், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய பாக்கியமும் பாக்கியமும் வேலையின் மூலியமாக ப்ரமோஷன் மூலியமாக உங்களுக்கு அதிகமான வரவுகள், சம்பள வரவுகள் வரக்கூடிய பாக்கியமும் இந்த மாதம் உண்டு. தொழிலில் பார்த்தாலேயானால் புதிய முயற்சிகள் உங்களுடைய தொழிலில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான மாதம் ஆக இந்த குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் அமையிறதுன்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.